அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் தருணமாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன, குறிப்பாக கிரகநிலைகளின் அமைப்பு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஜூலை இரண்டாம் தேதி வரை எப்படி அமைந்துள்ளது, கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக எந்தெந்த விஷயங்கள் மிக சிறப்பாகவும் வெற்றி தரக்கூடிய வகையில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு மீன ராசிக்காரர்களுக்கு உருவாகி உள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக மிகவும் வலுவாக சாதகமான நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்களாக பார்க்கப்படுவது ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. சுக்கிரன் நான்கில் இருப்பது நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் சுகஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய இந்த வேலை என்பது பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வருவதற்கான யோகமும் உண்டு என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனும் மிக வலுவாக பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய வகையில் சஞ்சரிக்கிறாருங்க. அவரது பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட மீனராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடம் என்பதால் நிச்சயமாக வித்யாகாரகரான புதனின் அமைப்பு காரணமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்த்தபடி திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் காரிய தடைகளை நீங்கி வெற்றி பெறுவதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. செவ்வாயினுடைய ஆட்சி பலம் என்பது பல்வேறு வகையில நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று மிக சாதகமான அமைப்பில் வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க சந்திரன். சந்திரனும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை மிக வலுவாக பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்பில் இந்த தருணத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே சந்திரனின் அமைப்பு காரணமாக வெற்றி மீது வெற்றி கிடைப்பதற்கான யோகம் உண்டு. நடுநிலையான பலன்களை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது நிச்சயமாக விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய லாப மற்றும் விரய அதிபதியான சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தில் வக்ரம் பெற்று லாபஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் இந்த தருணத்தில் சனியிடமிருந்தும் நல்ல நன்மைகளை நிச்சயமாக எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏழரை சனியாக இருந்தாலும் மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதை தெல்ல தெளிவாக சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே சனியிடமிருந்து நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போன்று எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் பாதிக்கு மேல் கடந்து ஆறாம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பால் அமோகமான வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அதே சமயம் மிகவும் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது நிச்சயமாக முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் அர்த்தாஷ்டகஸ்தானம் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்கில் வீற்றிருக்கிறாருங்க. சூரியன் சுகஸ்தானத்தில் இருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல் உள்ளிட்ட சில சிரமங்களை அதீதமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே சூரியனின் அமைப்பு காரணமாக சற்று நிதானமும் பொறுமையும் மிக அதிகமாக தேவைப்படுகிறது. அது மட்டுமல்லாது ஜென்ம ராசியில் ராகு நிலை கொண்டிருக்கிறார். ராகுவினுடைய அமைப்பு மிக பெரிய அளவில் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஜென்ம ராகுவால் பல்வேறு வகையான தடைகளை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானும் நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பில் மூன்றாம் இடத்தில் வீற்றிருக்கிறாருங்க. குரு பகவானின் சுப பார்வையால் பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து கிடைத்தாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பு சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக மீன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் ராசியின் அதிபதியான குரு உறுதிப்படுத்துகிறார். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க குடும்ப ரீதியாக இந்த தருணத்தில் ராசியின் அதிபதி மூன்றில் வீற்றிருந்தாலும் கூட அவரது சுப பார்வை ஏழு, பதினொன்று மற்றும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் ஆகிய இடங்களில் கிடைக்கிறதுங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானுடைய சுப பார்வை வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்திலிருந்து பல இடங்களை வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் நிச்சயமாக புதிய வாய்ப்பு கிடைக்கும். அவை சிரமமாகவும் கடினமாகவும் இருந்து தவறவிட்டாலும் கூட வாய்ப்பு கிடைப்பதில் எந்தவிதமான தடையும் தாமதமும் ஏற்படாது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான். எனவே இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை ஏழரை சனியாக இருந்தாலும் கூட திட்டமிட்டு சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்பு உண்டு. கேது திருமண தடைகள் உள்ளிட்ட பல விஷயங்கள்ல பாதிக்கு மேல் கடந்ததால் இனி அவருடைய ஆதிக்கம் என்பது சற்று குறைவாக மாறுகிறது. எனவே திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல சிரமங்கள் கவலையை மறையக்கூடிய வகையில் வெற்றிகரமாக அமைவதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக மிக அனுகூலமான ஒரு நல்ல அமைப்பாக பார்க்கப்படுதுங்க சனியின் வக்ரம். எனவே உத்தியோக ரீதியாக உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாகவும் பொறுமையாகவும் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகள், செயல்பாடுகள் அனைத்தும் உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உற்சாகத்தை அதிகப்படுத்துவதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைத்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சலுகைகள் உட்பட பல்வேறு வகையான நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. இடமாறுதல், பதவி மாறுதல் உள்ளிட்ட பல்வேறு வகையான மாற்றங்களை உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடனும் சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைப்பதால் உத்தியோக ரீதியான பெரும்பாலான சிக்கல்களை தவிர்க்க முடியும். தொழில்துறை, வியாபாரத்துறையிலும் நினைத்ததை விட லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. இந்த தருணத்தில் உற்பத்தி சார்ந்த விஷயங்கள்ல மிக நுணுக்கமாக பல தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதால் பல விரயங்கள் குறைகிறது. பல வேஸ்டேஜுகள் குறைவதால் அதிக லாபமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தொழில்துறை மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளிலும் லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சுகஸ்தானத்தில் வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான காரிய தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிக வலுவாக புதிய வாய்ப்புகளாக அமைவதற்கான யோகம் கலைத்துறையில் மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் எதை செய்தாலும் அவற்றை முன்கூட்டியே திட்டமிட்டு சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் வேறு கட்சியை சேர்ந்த நபர்களும் உங்களுடைய கட்சியில் இணைவதற்கான யோகம் உண்டு. உட்கட்சி பூசல் சரியாகி கட்சி வலுப்படக்கூடிய ஒரு யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் வலுவாக கிடைக்கக்கூடிய தருணமாக நிச்சயமாக இந்த தருணம் அமைந்துள்ளது. எனவே நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல மாறுதல்கள் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக வலுவான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் தனஸ்தானத்தில் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் சிறு முயற்சிகள் கூட மிக பெரிய அளவில் வெற்றி கிடைப்பதற்கான சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. புதிய நிலம், வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சாதகமற்று இருந்தாலும் சுக்கிரன் சாதகமாக வலம் வருவதால் இந்த தருணத்தில் பெண்மணிகளுக்கு பெரிய அளவில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தாமாகவே விலகுவதற்கான யோகம் உண்டு. அதே சமயம் இந்த தருணத்தில் அதிக கவனத்துடனும் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக சுகஸ்தானத்தில் சூரியன் நிலை கொண்டிருக்கிறார். விரயத்தில் சனியும் மூன்றில் குருவும் நிலை கொண்டிருப்பதால் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் பார்க்கப்படுகின்றனர். மேலும் இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை குறைத்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல மாறுதலும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு.